அன்பு எதன் அடிப்படையில் வருது? ஒருத்தர் நமக்கு செய்கிற உதவியை திரும்ப திரும்ப நினைக்கும் போது அன்பு பிறக்கிறது. இதுதான் அடிப்படை. அது உலகியலுக்கும் அதுதான், அருளியலுக்கும் அதுதான். எனவே இறைவன் இத்தனையை செய்கிறானே இத்தனையை செய்கிறானேன்னு நீங்க நினைக்க நினைக்க அன்பு ஊற்றெடுக்கும். அவன் என்னத்தை செஞ்சிட்டான் நமக்கு, எல்லாத்துக்கும் செஞ்சது தான் நமக்கும் செஞ்சிருக்கிறான், என்னமோ எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக செஞ்சிட்டாரா என்ன அப்படின்னு நினைக்கிறவனுக்கு ஒருபோதும் அந்த அன்பினுடைய திறம் வாய்க்காது. இதுதான் அடிப்படை. சில நேரங்களில் நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையே நம்மளை பார்த்து நீ எனக்கு என்ன பண்ணுனன்னு கேட்கும். என்ன பண்ணுனன்னு நீ கேட்குறியாடா? நீ சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நான் உனக்கு ஒன்றுமே பண்ணலை, போதுமாடா போ. நம்ம என்ன உடனே வந்து டேய் நீ பிறந்த நாள் எப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்த தெரியுமா, அப்படி இருந்தா அப்படி இருந்தா சொல்லி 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 கொண்டாந்து இப்போ ஒரு முப்பது வயசுன்னு வச்சுங்களேன், முப்பது ஆண்டு கால வரலாற்றை உட்கார சேர போட்டு உட்காருன்னு சொல்லிட்டா உட்காந்துருப்பான். ஏ போடா நீ என்னமோ வந்து நீ நீ வா அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு என்னைக்கு போடு போ அப்படின்னு விட்டுருவான். என்னைக்கு உனக்கு தெரிய போகுது? இப்போ தெரியாது. அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை தூக்கம் வராமல் இருக்கும்போது இவன் எடுத்து வச்சுக்கிட்டு தங்கம் தூங்கு தங்கம் ஏன்டா அவசரம் வாங்குற, நானா தூங்கின காலைல ஆஃபீஸுக்கு போடுவோடா அப்படின்னு இவன் அழ ஆரம்பிச்சு இவன் அழுகிறத பார்த்து அது அழுகி நிறுத்தி அப்புறமேல பார்த்து இப்படித்தானே நம்ம அம்மாவை நாம கஷ்டப்படுத்திருப்போம். அப்பவாது அறிவு வந்துச்சுன்னா பரவாயில்ல, வராதே அப்படியே நினைப்பானா என்ன? இந்த குழந்தை நம்மளை தூங்க விடாம பண்ண மாதிரி தானே நாம நம்ம அப்பா அம்மாவை தூங்க விடாம பண்ணிருப்போம்னு நினைக்கணுமா இல்லையா? நினைச்சா தானே அன்பு வரும். நினைக்க மாட்டோம்ல. நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு தான் நினைப்பு தோணுமே ஒழிய, அட இப்படித்தாயே எங்க அம்மாவும் கஷ்டப்பட்டாங்கன்னு நினைப்பு வராதே. வந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? இந்த அம்மா அப்பா போட்டாவை கண்ணில் பட மாதிரியாவது மாட்டியாவது வச்சிருப்போம் இல்லையா? யாராவது மாட்டி வைக்கிறோமா என்ன? அதெல்லாம் சும்மா அப்படி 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 எங்கேயோ ஒரு பக்கம் இருக்க வேண்டியதுதான். இவ்வளவுதான் நம்ம பார்க்கிறோம். இது போல இறைவன் செய்கிற உபகாரத்தை சிவஞானிகள் அணு அணுவாக நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நினைந்து கொண்டே இருக்கிறார்கள். அதான் அப்பர் சாமி சொன்னார், தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. சாமி நீ செஞ்ச உபகாரத்தை எள் அளவு நான் மறப்பேன்னு நினைக்கிறேன், மறக்க மாட்டேன். அப்படி மறந்து விட்டால் எனக்கு உய்வு என்பது ஒருபோதும் இல்லைன்ட்டார். தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ இல்லை, நான் மறக்க மாட்டேன், எனவே எனக்கு நிச்சயமாக உய்வு உண்டு என்பது அந்த சொல் நமக்கு உணர்த்துகிறது.